திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அளி தரும் ஆக்கை செய்தோன் போற்றி. அளி அப்படின்னா அன்பு, அன்பே வடிவான உடம்பாக மாற்றிய இறைவனை போற்றுகின்றேன். இதுதான் இதோட அர்த்தம். திருப்பெருந்துறையில குருநாதரை பார்த்த உடனே மாணிக்க வாசகரோட உள்ளம் மட்டும் இல்லாம உடம்பு முழுசும் உருகிடுச்சான். அவரோட உடலும் உருகிறத திருவாசகத்திலேயே பல இடங்கள்ல சொல்லியிருப்பார். இந்த உடம்பு எலும்பு தோல் போர்த்தின உடம்பா மட்டும் இல்லாம அன்பே வடிவமா இருக்கிற மாதிரி செய்துட்டாராம். அதனாலதான் இந்த உடம்பு முழுசும் இந்த நெகிழ்ச்சி தோன்றுது அப்படின்னு மாணிக்க வாசகர் அழிதரும் மாக்கை செய்தோன் போற்றி அப்படின்னு பாடியிருக்காரு. ஊற்று இருந்து உள்ளம் கழிப்போன் போற்றி. அன்பு சொரூபியாகிய சிவன் உள்ளத்துக்குள்ள அன்பாக ஊற்றெடுத்து ஆனந்தத்தை பெருக்கிறான். மாணிக்க வாசகரின் உள்ளத்துல தங்கியிருக்கும் குருவான சிவபெருமானோட இறை அனுபவத்தினால அவருக்கு எல்லையில்லாத ஆனந்தம் பெருகியதாம். அப்படி ஊற்று மாறி இன்பத்தை பெருக செய்து மகிழ்கின்றவனுடைய திருவடியை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆற்றா இன்பம் அலர்ந்து அலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன். ஆற்றா இன்பம் அப்படின்னா தாங்க முடியாத இன்பம். போற்றாயாக்கை அப்படின்னா இந்த இன்பத்தை தாங்க முடியாத இந்த உடம்பு. உள்ளத்துல தாங்க முடியாத ஒரு பேரின்பம் ஒரு பெரிய அலை மாதிரி வந்து நம்மளை மோதும் போது அத நம்ம உடம்பால தாங்க முடியாது. அப்படி இந்த பேரின்பத்தை தாங்க முடியாத இந்த உடம்புல இனிமேலும் நான் தங்கி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. திருப்பெருந்துறையில குருவோட திருவருள் அவருக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட இருந்து வர்ற பேர் இன்பத்தை ஆற்றாத இன்பம் அப்படின்னு சொல்றாரு. ஆற்றா இன்பம் அப்படின்னா தாங்க முடியாத இன்பம். போற்றா ஆக்கை அப்படின்னா அந்த இன்பத்தை ஏற்க முடியாத இந்த உடம்பு. யோக நெறியில இருக்கிறவங்களுக்கு இந்த அனுபவம் நடக்கும். அதனாலதான் குருவா இருக்கிறவங்க சீடனோட மனநிலை, உடல் பக்குவம் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அடுத்தடுத்த நிலைக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. ஒருவனுக்கு நல்வினை காரணமா மனப்பக்குவம் வந்தாலும் கூட அந்த மனப்பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களோட உடல் பக்குவமும் அமையணும். அவங்களோட உடல் பக்குவத்துக்கு ஏற்பதான் அடுத்தடுத்த படியை அந்த குருநாதர் சொல்லி கொடுப்பார். ஆனா மாணிக்க வாசகருக்கு குருவா வந்தவர் இறைவன்.
அதனால ஒரே வினாடியில அமைச்சரை அடியாரா மாத்திட்டாரு. அதோடு மட்டும் இல்லாம ஆற்றா இன்பத்தையும், அதாவது தாங்க முடியாத இன்பத்தையும் கொடுக்கிறாரு. அந்த இன்பத்தை மானிட உடல் தாங்காம போயிருக்கும். அதனால அதை அருளிய இறைவன் அதற்கு அவர் தாங்குற மாதிரி அந்த உடம்பையும் அவருக்கு மாத்தி கொடுத்துடுறார். இவ்வளவு ஆனந்தத்தை எப்படி என்னோட உடம்பு வந்து தாங்குது அப்படின்னு, என்னால தாங்க முடியலையே அப்படின்னு அவர் சொல்றாரு. அடுத்து மரகத குவாள் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொழி திகழ. குவாள் அப்படின்னா குவியல், பிறக்கம் அப்படின்னா பெருக்கம். பச்சை மரகத மணி மணியின் குவியலும் சிவப்பு மாணிக்க குவியலின் பிரகாசமும் மின்னலின் ஒளியும் தங்கத்தின் ஒளியும் இதெல்லாம் சேர்ந்து திகழ்கின்ற இறைவனே அப்படின்னு சொல்றாரு. அதாவது உமாதேவியோட நிறம் பச்சை, அதனால மரகத குவாள் அப்படின்னும், சிவபெருமானின் நிறம் சிவப்பு அப்படிங்கறதுனால மாமணி பிறக்கம் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு மரகதக்கள் மாணிக்கக்கள் அப்படின்னு சொல்லாம மாணிக்க வாசகர் மரகத குவியல் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காரு, மாமணி பிறக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு? எதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிவமூர்த்தங்கள் அறுபத்தி நாலு, அது மட்டும் இல்லாம அடியவர்களுக்காக அவர் காட்சி கொடுத்த கோலங்கள் நிறைய, அதனாலதான் அப்படி குவாள் பெருக்கம் அப்படின்னு சொல்றாரு, குவியல் பெருக்கம் அப்படின்னு. திசை முகன் சென்று தேடினர்க்கு ஒளித்தும், சிவனும் சக்தியுமாக திகழ்ந்த இறைவனை எல்லா திசைகளிலும் சென்று தேடிய பிரம்மா திருமால் இவங்களுக்கெல்லாம் அகப்படாம தன்னை ஒழித்து கொண்டவர் தான். அதாவது புறநாட்டம் கொண்டு இறைவனை வெளி உலகில் தேடுறவங்களுக்கு தென்படாமல் நீ ஒளிந்திருக்கிறாய் அப்படிங்கிறதான் திசைமுகன் சென்று தேடினர்க்கு ஒழித்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.